வணக்கம். முக்கிய செய்திகள்.
பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற பெத்தாங் போட்டி 20 அணிகள் பங்கேற்று விளையாடின. ஆரோவிலில் காணும் பொங்கலையொட்டி மஞ்சு விரட்டு ஏராளமான வெளிநாட்டினர் கண்டு ரசித்தனர். பைக்கில் வேகமாக போனதை தட்டி கேட்டவர் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீச்சு, 2 வாலிபர்கள் கைது. புதுச்சேரியில் உள்ள குரு அப்பா பைத்தியசாமி கோவிலில் 165வது குரு பூஜை விழாவையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி தனது கையால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் தீபாராதனை காண்பித்தும் வழிபட்டார். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி மிகவும் தெய்வ பக்தி உடையவர். இவரின் ஆன்மீக குரு அப்பா பைத்தியசாமிகள் ஆவார். சேலத்தில் உள்ள அப்பா பைத்தியசாமி கோவிலில் அடிக்கடி சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். தீவிரமாக அப்பா பைத்தியசாமி மீது கொண்டுள்ள பக்தியின் காரணமாக புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள தனது வீட்டின் அருகே அப்பா பைத்தியசாமி கோவிலை கட்டியுள்ளார். இங்கு வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் கோரிமேட்டில் உள்ள குரு அப்பா பைத்தியசாமி கோவிலில் 165வது குரு பூஜை விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. காலை முதல் அப்பா பைத்தியசாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்தன. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தனது கையால் சிறப்பு பூஜைகள் செய்தும் சுவாமிக்கு தீபாராதனை காண்பித்தார். தொடர்ந்து அங்கு வந்த பக்தர்களுக்கு தனது கையால் விபூதியிட்டும் பிரசாதங்களையும் வழங்கினார். இந்த விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது கையால் அறுசுவை விருந்து வழங்கினார்.
ஏம ஜோதி வியோம ஜோதி ஏது ஜோதி உயிர் ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீலி மேகனே ஆட நீலி வாகனே வாரி ஞானோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருச்சிற்றம்பலம். தேவனே பரம கலந்தாண்டு கொண்ட விடையவனே
நவுருங்க.
ஆரோவில் அருகே காணும் பொங்கலில் மஞ்சு விரட்டு, வெளிநாட்டினர் கண்டு ரசித்தனர். ஆரோவில் அருகே உள்ள குயிலாப்பாளையம் கிராமத்தில் காணும் பொங்கலையொட்டி மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஏராளமான வெளிநாட்டினர் கலந்து கொண்டு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பகுதியில் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று கிராமந்தோறும் மாடுகளை அலங்கரித்து மந்தக்கரைக்கு அழைத்து சென்று மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் ஆரோவில் அருகே உள்ள குயிலாப்பாளையம் கிராமத்தில் மட்டும் காணும் பொங்கல் தினத்தன்று மஞ்சு விரட்டு நடைபெறும். அதன்படி நேற்று காலையில் விழா துவங்கியது. விழாவை காண்பதற்கு எல்லை பிடாரி அம்மன் கோவில் வளாகத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், ஆரோவில் வாசிகள் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் காலை முதலே குவிந்தனர். அலங்காரம் செய்யப்பட்ட சுவாமிகள் வீதிகளில் மேலதாளத்துடன் வலம் வர, அதனுடன் அலங்கரிக்கப்பட்ட மாடுகளை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு எல்லைப்பிடாரி அம்மன் கோவில் வளாகத்திற்கு மஞ்சு விரட்டு நடந்தது. மாடுகளின் கொம்புகளுக்கிடையே தேங்காய், வாழைப்பழம் ஆகியவைகளால் அலங்கரிக்கப்பட்டது. மேலும் வண்ண வண்ண பலூன்கள், அரசியல் கட்சி தலைவர்களின் படங்கள், நடிகர் மற்றும் நடிகைகளின் படங்களையும் கொம்புகளுக்கிடையே பொருத்தி மாடுகளின் உரிமையாளர்கள் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இதை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆரோவில் வாசிகள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மஞ்சு விரட்டையொட்டி ஆரோவில், kottakuppam, வானூர், கிளியனூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அண்ணா அண்ணா நவரு அண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம்.
பிரான்ஸ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் பிரான்ஸ் நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான பெத்தாங் போட்டி புதுச்சேரியில் நடைபெற்றது. 20 அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டியின் இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோது 1858ஆம் ஆண்டு சர்க்கிள் டி பாண்டிச்சேரி என்ற கிளப் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை பிரெஞ்சு கலாச்சாரம் மாறாத வகையில் இங்கே பல்வேறு பாரம்பரிய மிக்க போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றான புதுச்சேரி பிரான்ஸ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் பிரான்ஸ் நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான பெத்தாங் எனப்படும் போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி சட்டசபை அருகே உள்ள சர்க்கிள் டி பாண்டிச்சேரி மைதானத்தில் பெத்தாங் போட்டி நடைபெற்றது. இதில் 20 அணிகள் பங்கேற்று விளையாடியது. நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்ட போட்டியில் பிராங்கில் சீனு அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் 12-5 என்ற புள்ளி கணக்கில் பிராங்க்லின் அணி வெற்றி பெற்று முதலிடம் பிடித்தது. வெற்றி பெற்ற அணிக்கு புதுச்சேரி பெத்தாங் அசோசியேஷன் தலைவர் ஜெகதீசன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பினை புதுச்சேரி செய்தியாளர் சங்க தலைவர் சிவகுமார் செய்திருந்தார்.
கேம் கிட்ட வாங்க, அப்புறமேட்டா பேசிக்குவோம்.
புதுச்சேரியில் பைக்கில் வேகமாக போனதை தட்டி கேட்டவரின் வீட்டின் முன்பு வெடிகுண்டை வீசிய 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுதானா நகரை சேர்ந்தவர் கோபி. இவரின் வீட்டின் முன்பு நேற்று முன்தினம் பயங்கர சத்தத்துடன் நாட்டு வெடிகுண்டு வெடித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கோபி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது வெடிகுண்டை வீசிவிட்டு தப்பிச் சென்றது தேங்காய்த்திட்டு வடக்கு தெருவை சேர்ந்த முகிலன், சுதானா நகர் முதல் தெருவை சேர்ந்த சூர்யா என்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் பைக்கில் வேகமாக செல்லும் போது கோபி தட்டி கேட்டதாகவும் அவருக்கு மிரட்டல் விடும் வகையில் வீட்டின் முன்பு வெடிகுண்டை வீசியதாகவும் தெரிய வந்தது. இதையடுத்து 2 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் உள்ள புனித செபஸ்தியர் ஆலயத்தின் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புனித செபஸ்தியர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் பெருவிழா இன்று தொடங்கி வரும் 20ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. காலை தொடக்க விழாவையொட்டி பங்கு தந்தை ஜோசப் பால் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து செபஸ்தியர் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியானது பூஜை செய்யப்பட்டு ஆலயம் முன்பு உள்ள கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று செபஸ்தியரை வேண்டினர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் புதுச்சேரி மாநில சிறுமியர் அணியினர் 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இந்திய அரசின் விளையாட்டுத்துறையானது தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை ஊக்கப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கிரிக்கெட் விளையாட்டின் ஒரு அங்கமாக திகழும் டென்னிஸ் பால் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியினை ஊக்கப்படுத்தும் வகையில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி அரசின் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் சங்கம் சார்பில் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தம் சிங் நகரில் கடந்த 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 14 வயதிற்குட்பட்டோருக்கான 7வது தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலம் சார்பில் சிறுவர் சிறுமியர் என இரு அணிகள் பங்கேற்று விளையாடினர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த அணிகளுடன் நடைபெற்ற போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த சிறுமியர் அணியினர் 3வது இடம் பிடித்து மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்று பதக்கங்களுடன் திரும்பிய அணியினருக்கு புதுச்சேரி ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற சிறுமியர் அணியில் இடம்பெற்ற வீராங்கனைகள் காட்டேரிக்குப்பம் ஸ்ரீ அன்னை ராணி கன்வென்ட் CBSE மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டாக்டர் PN Shanmugam, பள்ளி முதல்வர் சிவகாமி சண்முகம் மற்றும் துணை முதல்வர் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படி பயிற்சி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பங்கேற்ற சிறுவர் அணியினர் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் ஆவர். மேலும் பூட்டான், ஸ்ரீலங்கா மற்றும் ஆசிய கோப்பை டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்று விளையாடிய புதுச்சேரி வீரர்கள் பல தங்கப் பதக்கங்களை பெற்றுள்ளனர். அது மட்டுமின்றி விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் வேலைவாய்ப்பில் ஜிப்மர் மருத்துவமனையில் 2 வேலை வாய்ப்புகள் மற்றும் அஞ்சலகத்துறையில் 9 நபர்கள் பல்வேறு பிரிவுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுள்ளனர். புதுச்சேரி அணியினர் சிறப்பாக செயல்பட உறுதுணையாக இருந்த மேலாளர் ரத்ன பாண்டியன் மற்றும் பயிற்சியாளராக செயல்பட்ட ஜனா மற்றும் ஜெசிமால் ஆகியோருக்கு பெற்றோர்கள் சார்பில் பூங்கொத்து கொடுத்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புதுவை நேசன் இளைஞர் நற்பணி மன்றம் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலை சார்பாக 38ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரும்பார்த்தபுரம் அம்பேத்கர் திடலில் புதுவை நேசன் இளைஞர் நற்பணி மன்றம் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலை சார்பாக 38ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவினை முன்னிட்டு கோலப் போட்டி, ஓட்டப்பந்தயம், உரியடித்தல், கபடி, கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மன்ற உறுப்பினர் ஆல்பர்ட் வரவேற்புரை வழங்க, உழவர்கரை தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் ராதா தலைமை வகிக்க, கிராம பஞ்சாயத்து செயலாளர் கலியமூர்த்தி, பொருளாளர் சந்தோஷ் உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, AMMK வடக்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா, ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தி பேசினர். நிறைவில் மன்ற உறுப்பினர் விக்கி நன்றியுரையாற்றினார். மேலும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொண்ட சாக்கு போட்டி, ஓட்டப்பந்தயம், கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். இதில் ஆரணி வீதி, மேட்டித்தெரு, தில்லை நகர், வீரவாஞ்சி நகர் பகுதியை சேர்ந்தவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் மற்றும் பெரியவர்கள் நண்பர்கள் தலைமையில் பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் Rotary Club of Puducherry Legacy இணைந்து நடத்திய பொங்கல் விழா கொண்டாட்டம் மற்றும் பரிசளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு நல்வாழ்வு சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாட்டம் குடியிருப்பில் நடைபெற்றது. நேற்று காலையில் நடைபெற்ற கோல போட்டியில் சுமார் 100 மகளிர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறந்த கோலங்களை நடுவர்களாக செயல்பட்ட டாக்டர் லட்சுமி, ரேணுகா தேவி, வித்யாலட்சுமி தேர்ந்தெடுத்தனர். மேலும் சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், மிதிவண்டியை மெதுவாக ஓட்டுதல், குரங்குவால் போட்டி, சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம், தண்ணீர் நிரப்புதல், எலுமிச்சை கரண்டி விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. 60 வயதுக்கு மேற்பட்டதற்கான நடைப்போட்டியும் நடத்தப்பட்டது. மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியர் செந்தில்குமரன் வரவேற்புரை வழங்க சங்க கௌரவ தலைவர் ராஜாராம், அறங்காவலர் குழு தலைவர் சத்யசீலன், செயலாளர் மணி முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல் தலைமை தாங்க செயலர் சரவணன், பொருளாளர் ரகுராமன், துணைத் தலைவர் சுரேஷ்குமார் வாழ்த்துரை வழங்கினர்.
சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி ரோட்டரி கிளப் லேகசியை சேர்ந்த தலைவர் அன்பரசு, செயலர் கருணாநிதி, பொருளாளர் பழனி மற்றும் டாக்டர் லட்சுமி, சுரேஷ் சங்கரன், கந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். சங்க துணை செயலர் சிவசுப்பிரமணியன் நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தை சேர்ந்த அனைவரும் செய்திருந்தனர். பரிசளிப்பு விழாவில் ஏராளமான பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீராம் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பில் 6ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகரில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் காமாட்சி விஜயரங்கன் பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து சிறுவர் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, ஓவிய போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சிறுவர் சிறுமிகள், ஆண்கள், பெண்கள், பெரியோர்கள் என பலதரப்பு மக்களும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் விஜயரங்கன் காமாட்சி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்த விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்க தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் திரு மாரிமுத்து, செயலாளர் ஜோயல் அருண்ராஜ், பொருளாளர் எட்வர்டு சார்லஸ், கௌரவ தலைவர் டாக்டர் ராஜ்குமார், டாக்டர் ஸ்ரீநாத் குமார், கிஷோர், ஆசிரியர் ஆசிர்வாதம், ஆசிரியர் சாந்தமோகன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி Munusamy, Kalaiselvam, Thirumeni, Andrews, Jayakumar, John Wesley, Francis Joseph மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடியில் கம்போடியா தமிழ் வளர்ச்சி கழகத்தின் துணைத் தலைவர் தாமரை சீனிவாசராவ் எழுதி இசையமைத்த பாடல் ஒலிக்க செய்து விழாவினை முடித்து வைத்தனர். நல்ல பாம்பை காட்டி யாசகம் தேடிய பாம்பாட்டி, ஆபத்தை அறியாமல் குடிமகன்கள் குதூகலம். புதுச்சேரி தவளக்குப்பத்தை அடுத்த ஏம்பலம் பகுதியில் உள்ளது தனியார் மதுக்கடை. இங்கு சுற்று வட்டார கிராம பகுதிகளை சேர்ந்த ஆண் இளையோர் முதல் முதியவர் வரை பலர் மது குடிப்பது வழக்கம். இந்த நிலையில் நேற்று தைப்பொங்கலையொட்டி பலர் மது குடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது வெளியிலிருந்து பாம்பாட்டி ஒருவர் கையில் பாம்பு கூடையுடன் மதுபான கடைக்குள் நுழைந்தார். அவர் ஒவ்வொரு டேபிளாக சார், ஐயா என்று யாசகம் கேட்டார். அவரவர் கையில் இருந்த பணம் 10, 20 என கொடுத்து அனுப்பினர். கடைசியில் ஒருவர், நான் 100 ரூபாய் தருகிறேன், எனது நண்பர் மேல் நல்ல பாம்பை மாலையாக போடுவோம் என்று கூறினார். அதற்கென அப்படியே ஆகட்டும் என்று அந்த பாம்பாட்டியும் மாலையாக அவரது நண்பரின் கழுத்தில் போட்டார். அதற்கு பாம்பு நெளிவது கொஞ்சம் பயமாக உள்ளது, பல்லு புடுங்கியாச்சா என்று கேட்க, நீங்க கொடுத்த 100க்கு இது போதுங்கன்னு சொல்லி பாம்பை மீண்டும் கூடைக்குள் வைத்தார் பாம்பாட்டி. சுமார் 10 நிமிடத்தில் ரூபாய் 300 அந்த பாம்பாட்டி வசூல் செய்தாலும் இது ஆபத்தான ஒரு செயல் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக புதுச்சேரி முதல்வர் அலுவலகத்திலும் மற்றும் துணைநிலை ஆளுநர் அலுவலகத்திலும் மனு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மற்றும் தமிழ்நாட்டில் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மூலம் ஒன்றாக இணைந்து ஓட்டுநர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. தற்போது மத்திய அரசு இயற்றியுள்ள சட்டம் ஹிட் அண்ட் ரன் BNS 106 ஓட்டுநர்கள் விபத்து ஏற்படுத்திவிட்டு தலைமறைவாகிவிட்டால் அவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் அல்லது ரூபாய் 7 லட்சம் அபராதம் என்கிற சட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் மற்றும் ஆன்லைன் கேஸ் என்ற முறையை கைவிட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில தலைவர் விநாயகமூர்த்தி, வேலு மனோகரன், அருள், வீரமுத்து, சம்பத்குமார், பாண்டியன், மருதாச்சலம், அமிர்தராஜ், பாஷா, கார்த்திகேயன், கிருஷ்ணமூர்த்தி, சேகர், பாரதி ஆகியோர் தலைமையில் மேதகு துணைநிலை ஆளுநர் அலுவலகம் மற்றும் புதுச்சேரி முதல்வர் அலுவலகத்தில் மனுவாக வழங்கினர். மேலும் புதுச்சேரி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு சார்பில் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மாட்டுப் பொங்கல் தினத்தை முன்னிட்டு மதகடிப்பட்டு சந்தை பகுதியில் பசுமாடு உள்ளிட்ட கால்நடைகளை அலங்கரித்து படையல் வைத்து வழிபட்டனர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மதகடிப்பட்டு பகுதியில் வீடுகள் தோறும் கால்நடைகளை அலங்கரித்து பொங்கலிட்டு படையல் வைத்து வழிபட்டனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளான நேற்று முன்தினம் மாட்டுப் பொங்கல் விழா புதுச்சேரி மற்றும் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. மாட்டுப் பொங்கலையொட்டி பல கிராமங்களில் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேக்லா பந்தயம் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக மதகடிப்பட்டு பகுதியில் கிராமத்தில் பசு, காளை, எருமை, ஆடுகள் என அனைத்து கால்நடைகளுக்கும் தீபாராதனை காட்டி பொங்கல், பழம் கொடுத்து பூஜைகளை நிறைவு செய்தனர். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட மாடுகள் மற்றும் 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள், டாடா ஏசி உள்ளிட்ட வாகனங்களை படைத்து அங்குள்ள அங்காளம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்று வழிபட்டனர். இதில் தாசில்தார் ஐயனார், கோவில் நிர்வாக அதிகாரி அருள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நடிகர் விஜய் சேதுபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை அடுத்த வில்லியனூர் பகுதிகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுடன் இணைந்து விஜய் சேதுபதி ரசிகர்கள் அவரது பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்களின் கரங்களால் கேக் வெட்டி அவர்களுக்கு வேட்டி சேலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி மாநில நிர்வாகி நிர்மல் பாபு தலைமையில் மற்றும் ஆஷிக், பிரசன்னா ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் வசந்த், கவி, விஜய், நவீன், ரிஸ்வி, ஆகாஷ், முகேஷ், பப்ளு, கோகுல், ஐயனார், பிரபு, கோவலன், சபரி மற்றும் திரளான ரசிகர்கள் உடனிருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற பெத்தாங் போட்டி 20 அணிகள் பங்கேற்று விளையாடின. ஆரோவிலில் காணும் பொங்கலையொட்டி மஞ்சு விரட்டு ஏராளமான வெளிநாட்டினர் கண்டு ரசித்தனர். பைக்கில் வேகமாக போனதை தட்டி கேட்டவர் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீச்சு, 2 வாலிபர்கள் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.